வணக்கம். இது வந்து 2020ல் ரெஜிஸ்டர் செய்தது. தரிசு நிலமாக இருந்தது. சீமக்கருவேல முள் முளைச்சி போய் புதர் காடாக இருந்தது. ஜேசிபிக்கு மட்டும் 8 மணி நேரம் செலவு பண்ணோம் இந்த ஒரு 60 சென்ட் இடத்துக்கு. பின்னாடி இருக்கிறது எப்படி புதராக இருக்கோ அதே மாதிரி தான் இருந்தது. புதராக இருக்க எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருந்தது. இது எல்லாமே விதைக்கன்றுகள் மூலமாக விதைக்கன்று விதையை வாங்கி பாக்கெட் போட்டு அதில் 20%, அதாவது ஒரு எது நேராக வளர்ந்துருக்கோ அந்த கன்றுகளை மட்டும் எடுத்து நடவு செய்தோம். பேலன்ஸு வளைஞ்சு வளைஞ்சு வளர்ந்த மரங்கள்லாம் தூக்கி எறிஞ்சிட்டோம். நன்றாக வளர்ந்த கன்றுகள் மட்டும் தான். ஏன்னா குமிழோட தன்மை பெரும்பாலும் வளைஞ்சு வளைஞ்சு வரும். அதனால் ஏற்கனவே அனுபவப்பட்டதுனால தான் இதை பண்ணோம். 2020ல் இடம் வாங்கி 21ல் உளுந்து வந்து பயிர் செய்தோம். உளுந்து பயிர் செய்துட்டு அடுத்த வருடம் மிளகாய் பயிர் செய்தோம். 2022ல் மிளகாய் பயிர் செய்துட்டு 2022ல் தான் மரக்கன்று நடவு பண்ண ஆரம்பித்தோம். அப்போ இடையில பண்ணையை வந்து சுமார் ஒரு நடவு செய்து ஒரு 8 மாதத்துக்குள்ளேயே பண்ணையை பராமரிக்கிறது சரியாக பராமரிக்காதனால ஒரு அப்படியே கன்றுகள் வந்து அப்படியே அமுங்கிருச்சு. குமிழ் கன்றுகளுக்கு வந்து தண்ணீர் வந்து காய்ச்சலும் பாய்ச்சலுமாக இருக்க இருக்க தான் நல்ல வளர்ச்சி வந்து வரும். அதுதான் குமிழ் கன்றோட தன்மை. தேங்கி நின்றாலும் சிறப்பாக வராது. அதே மாதிரி தண்ணீரே விடலைன்னா கூட அப்படியே மரமே பட்டு போன மாதிரி ஆயிரும். அதனுடைய தன்மையே அப்படியே பார்க்கலாம். நீ மற்ற பகுதியில் ஒவ்வொன்றும் எப்படி பயிர் செய்த எப்படி சீர்படுத்துறீங்க. இடையில இடையில இந்த வேப்பங்கன்று இதெல்லாம் முளைச்சதெல்லாம் காக்கா போட்ட விதைகள். காக்கா சாப்பிட்டுட்டு அதோடைய எச்சங்கள் மூலமாக வளர்ந்த விதைகள். இடையில இடையில ஒரு சில கன்றுகள் வந்து இருக்கும். அது அந்த வேப்ப மரங்கள்லாம் தானாக முளைச்சது, எதுவுமே நம்ம நட்டு வைக்கலை. அது எது சிறப்பாக நேராக வந்த கன்றுகளோ அதை மட்டும் விட்டுட்டோம். ஒரு சிலது வளைஞ்சு வளைஞ்சு வந்தது, அதையும் வேரோட தோண்டி எடுத்துட்டோம். இந்த பகுதியில் இப்போ வரையிலுமே சீமக்கருவேல விதை கீழே விழுந்து விழுந்து வளர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. நானும் வெட்டிக்கிட்டே தான் இருக்கோம், ஆழமாக தோண்டி வெட்டிக்கிட்டு தான் இருக்கோம். அது காட்டுப்பன்றிகள் மூலமாக வருது. அதுபோக கீழே ஏற்கனவே விதைகள் இருந்த மூலமாகவும் அதன் மூலமாக வந்துட்டுருக்கு.